ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எளிமையான முறையில் மீதமான சாதத்தை வச்சு எப்படி நம்ம சுவையான kushka ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சோடனையும் இதுக்குள்ளேயே நம்ம ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பச்சை மிளகா போட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. அதை போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம தக்காளி போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அது தண்ணி வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. போட்டு நல்லா அப்படி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வதக்கியாச்சு. இப்போ இது கூடயே நம்ம தேவையான அளவு மல்லிச்செடி போட்டுக்கோங்க. மல்லிச்செடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மல்லிச்செடி போட்டு வதக்கியாச்சு. இப்போ இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இதே நம்ம இது கூட போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு அரி சோறு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மசாலா எல்லா பக்கம் போகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான kushka ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.